அமுதவல்லியின் இருமல் சத்தம் விடாமல் ஒலித்துக் கொண்டே இருந்தது. நடுநிசி இரவின் அமைதியான பொழுதில் நீண்ட நேரமாக ஒலித்துக் கொண்டிருந்த அமுதவல்லியின் இருமல் பக்கத்து வீட்டாரின் தூக்கத்தையும் கலைக்கும் அளவிற்கு உரமாக கேட்டது. அப்படி இருக்கும் பொழுது பக்கத்து அறையில் உறங்கிக் கொண்டிருந்த மகனுக்கும் மருமகளுக்கும் கேட்காமலா போகும்? காதருகில் கேட்பது போலவே இருந்தது. மிகவும் இடைஞ்சலாகவும் எரிச்சலாகவும் இருந்தது அவர்களுக்கு. உங்க அம்மாவோட இருமல் சத்தம் தாங்க முடியலைங்க. ச்ச, கொஞ்சமாவது தூங்க முடியுதா? விடு விடு, இன்னைக்கு மட்டும்தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. நாளையிலிருந்து அவங்க ஆசிரமத்தில் தானே இருக்க போறா. உனக்கு இனி எந்த தொல்லையும் இல்லை. இது அமுதவல்லியின் ஒரே மகன் அன்பனின் குரல். இவர்களின் பேச்சுக்கள் அமுதவல்லியின் செவிகளுக்கு தெளிவாகவே கேட்டது. இது அனைத்தும் கேட்டாலும் அவள் கவலை அடையவே இல்லை. அவள் வாழ்க்கையில் கவலைகள் எல்லாம் பழக்கப்பட்டவை. இந்த இரவு மட்டும்தான் அவள் இங்கு இருக்கப் போகும் கடைசி தருணம். பிறகு தனது மிஞ்சியுள்ள வாழ்நாட்களை எல்லாம் எங்கோ உள்ள ஆசிரமத்தில் அறிமுகமே இல்லாத அவளை போன்று பலதரப்பட்ட கைவிடப்பட்ட புதிய உறவுகளோடு கழிக்க வேண்டியதுதான். தனக்கு மட்டுமா இந்த நிலை? உலகில் உள்ள தன்னை போல் எத்தனையோ அம்மா அப்பாக்கள் இந்த நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். காலத்தின் கோலமே இது அல்லவா? மாற்றவா முடியும்? இருந்தாலும் என்ன செய்ய, அவர்களுக்கான நமது கடமைகள் அனைத்தும் முடிந்துவிட்டது என நம்மை ஓரங்கட்டி விடுகிறார்கள். ஆனால் இனித்தான் பெற்றவர்களுக்கு தான் செய்ய வேண்டிய முக்கிய கடமைகள் எல்லாம் இருக்கு என்பதையே மறந்து விடுகின்றார்கள் பிள்ளைகள். இதுதான் இன்றைய உலக நடப்பு. அமுதவல்லி மனமுடைந்து போயிருந்தாலும் மறுநாளின் விடியலுக்காய் கடிகாரத்தின் முட்கள் வேகமாக நகராதா என அடிக்கடி சுவரில் உள்ள கடிகாரத்தையே நோட்டமிட்டபடி இருந்தாள். இரவின் மங்கலான விளக்கொளியில் நேரம் தெளிவாக தெரியவில்லை என்றாலும் நேரத்தை பார்த்த வண்ணமே இருந்தாள். அவளின் உறவு வட்டம் மிகவும் சுருங்கியதாகவே இருந்தது எனலாம். அவள் பெற்றோருக்கு அவள் மாத்திரமே ஒற்றை வாரிசு. அவள் வாழ்க்கைப்பட்ட கணவனும் அவரின் பெற்றோருக்கு ஒற்றை வாரிசு. இவர்கள் இரண்டு பேருக்கும் பிறந்தவளும் ஒற்றை வாரிசுதான். இவர்களுக்கு பிறந்த பேத்தியும் ஒரே மகள். இப்படி உறவு வட்டம் குறுகியதாகவே இருந்தது. அமுதவல்லிக்கு உறவுகள் நிறைய இருக்க வேண்டும், எப்போதும் எல்லோரும் ஒன்றாகவே இருக்க வேண்டும் என்ற ஆசை கூடுதலாகவே இருந்தது. என்னதான் செய்ய, மகனும் மருமகளும் பேத்திகள் எல்லோரும் இவளது உலகம் என வாழ வேண்டிய வாழ்க்கையாக அமைந்துவிட்டது. இனி அப்படியெல்லாம் இருக்காது. புதிய இடம், புதிய முகங்கள், புதிய வாழ்க்கை வட்டம் எல்லாமே புதிது புதிதாகத்தான் இருக்கும்.
இந்த நிலைமை எந்த தாய்க்கும் வரவே கூடாது என நினைத்து வருத்தப்பட்டாள். அவளால் இப்படியாக நினைத்து வருந்தத்தானே முடியும். இவளைப் போல் எத்தனை பெற்றோர்கள் இருப்பார்கள் இந்த நிலையில்? எத்தனை கல் நெஞ்சம் கொண்ட பிள்ளைகள் இருப்பார்கள் இவ்வுலகில்? முதியோர் இல்லங்கள் பெருகி வர காரணமே இப்படியான தன்னலம் பிடித்த பிள்ளைகளால் தான். அமுதவல்லியின் வயிற்றில் மகன் இருக்கும் பொழுதே அவளது அன்பு கணவன் விபத்தொன்றில் சிக்கி இறந்து போனார். கைம்பெண்ணாக இருந்த அவளுக்கு உதவிக்கரங்கள் நீட்ட எந்த சொந்தங்களும் முன்வரவில்லை. நல்ல வேளையாக கணவனின் வீடு சொந்தமாகத்தான் இருந்தது. தனியாளாக வாழ்க்கையில் போராட ஆரம்பித்து விட்டாள். சிறிய வீட்டின் இருப்பிடத்தால் கஷ்டமென்றுமில்லை. பல வகையான உணவு பொட்டலங்கள் கட்டி கடைகளுக்கு கொடுத்து தனது வாழ்க்கையை நகர்த்தினாள். தான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் மகனை எந்த குறையும் இல்லாமல் ராஜாவை போல் வளர்த்தாள். மகன் அன்பானவனாக சிறந்த மனிதனாக வளர வேண்டும் என நினைத்தாலே அன்பன் என பெயர் வைத்து கூப்பிடப்பட்டாள். அதற்கேற்ப எல்லோருடனும் அன்பாகவே நடந்து கொண்டான் மகன். தன்னை பெற்றவள் மீதும் அளவு கடந்த அன்பை காட்டினார். தன்னை கஷ்டப்பட்டு வளர்த்து நல்ல நிலைக்கு உயர்த்திவிட்ட தன் தாயை நன்றாகவே கவனித்து பெரிய நிறுவனம் ஒன்றில் சூப்பர்வைசராக வேலையும் கிடைத்துவிட்டது. அந்த மகனுக்குத்தான் அழகான வாழ்க்கை ஒன்றை அமைத்து கொடுத்தாள் அமுதவல்லி. மருமகள் சௌந்தர்யா அழகானவள் மட்டுமல்லாது அன்பானவளாகவும் தான் ஆரம்பத்தில் இருந்தாள். மாமியாரை தன் தாயை போல் கவனித்து கொண்டாள். அவளும் நன்றாக படித்திருந்ததால் ஆபீஸ் ஒன்றிற்கு வேலைக்கு போய் வந்தாள். ஆபீஸ் நேரங்களை தவிர வீட்டில் இருக்கும் நேரத்தில் மாமியாரை தாயை போல் கவனித்து கொண்டிருந்தாள். ஒரு வருட காலத்தில் பெண் குழந்தை ஒன்றுக்கு தாயானாள். சில மாதம் ஆபீஸுக்கு லீவு போட்டு பிள்ளையை கவனித்து வந்தாள். அதன் பின்னர் மீண்டும் வேலைக்கு போனாள். பேத்தியும் பாட்டியின் வளர்ப்பிலேயே வளரத் தொடங்கினாள். காலப்போக்கில் பேத்தி பாடசாலை செல்லும் பருவமும் வந்தது. அவளது பேத்தியும் தனது தாய் தகப்பனை விட அதிக நேரத்தை பாட்டியுடன் செலவழித்தாள். பாட்டி மேல் அவள் அளவு கடந்த அன்பும் வைத்திருந்தாள். தனது மகனின் குடும்பத்துக்கு மிகவும் ஒத்தாசையாகவே இருந்தாள் அமுதவல்லி. மகனும் மருமகளும் பேத்தியும் அவளை மிகவும் மதித்து மரியாதையுடன் தான் நடத்தினார்கள். தனக்கு ஒரே பேத்தி என்பது அமுதவல்லிக்கு மிகவும் கவலையாகத்தான் இருந்தது. இருந்தாலும் என்ன செய்ய, மருமகளின் முதல் பிரசவமே மிகவும் சங்கடங்களை கொடுத்தது அவளுக்கு. மிகவும் கஷ்டங்களுக்கு மத்தியில்தான் அவள் பெண் குழந்தையும் பெற்றெடுத்து மாமியாரிடம் வசம் ஒப்படைத்துவிட்டு அலுவலகத்துக்கு சென்று வந்தாள். அவளது கர்ப்பப்பை மிகவும் வீக்காக இருப்பதாகவும் மேற்கொண்டு குழந்தைகளை சுமப்பது அவளது உயிருக்கு ஆபத்தாக வந்து முடியலாம் எனவும் டாக்டர் முதல் பிரசவத்திலேயே கூறியிருந்தார். இதனால் தான் அவர்கள் வேறு பிள்ளைகள் பற்றி சிந்திக்காமலே இருந்து விட்டார்கள். தனது ஒரே பேத்திக்கு ஆனந்தி என பெயர் சூட்டினதும் அமுதவல்லிதான். ஆனந்தி எப்போதும் தனது அன்பான பேச்சாலும் பணிவான குணத்தாலும் வீட்டில் உள்ளவர்களை கலகலப்பாய் ஆனந்தமாய் வைத்திருந்தாள். ஆனந்தி வீட்டில் இருந்தாலே பெயருக்கு ஏற்ற மாதிரி குடும்பத்தில் ஆனந்தம் பஞ்சமில்லாமல் இருக்கும். ஆனந்தி வளர்ந்து பெரியவளாகி படிப்பில் கெட்டியக்காரியாக விளங்கி கல்லூரி மாணவியாக காலேஜுக்கு சென்றாள். காலேஜ் தூரப்பகுதியில் இருந்ததால் ஹாஸ்டலில் இருந்து தங்கி படித்தாள். பெற்றோரையும் தனது பாட்டியையும் பிரிந்து இருப்பது அவளுக்கும் அவளை பிரிந்து இருப்பது பாட்டிக்கும் கஷ்டமாகத்தான் இருந்தது. அவள் இறுதியாண்டு மாணவியாக சட்டக்கல்லூரியில் பயின்று கொண்டிருக்கும் பொழுதுதான் அந்த சம்பவம் நடந்தது. அதிலிருந்து வெளியேறி ஓரிரு மாதங்களே ஆகிவிட்டன. லீவுகள் கிடைக்கும் பொழுது வந்து போய்க் கொண்டிருந்தாள் ஆனந்தி. அப்பொழுதெல்லாம் பாட்டியை அவள்தான் கவனித்துக் கொண்டாள். தனது தாய்க்கும் வீட்டு வேலைகளில் உதவினாள். இப்பொழுதெல்லாம் அமுதவல்லியால் தனது மருமகளுக்கு வீட்டு வேலைகளில் உதவ முடியாமல் இருந்தது. காரணம், வயோதிகத்தினால் அவள் போராட முடியாமலும் இருந்துவிட்டது. மிகவும் நோய்வாய்ப்பட்டு விட்டாள். இடுப்பு வலி, முழங்கால் வலி, சீனி வியாதி என அவளை பல நோய்கள் சூழ்ந்து கொண்டன. நாள் முழுவதும் கட்டிலேயே ஓய்வெடுக்கும்படியான சூழ்நிலையும் வந்துவிட்டது. இதற்குத்தான் மருமகள் ஆரம்பித்தாள். மருமகள் சௌந்தர்யாவுக்கு வேலைப்பளு அதிகமாகிவிட்டன. அவளும் நீண்ட நாள் பார்த்த தனது தொழிலை கைவிட்டாள். நாள் முழுக்க வீட்டிலேயே தனியாக கஷ்டப்பட ஆரம்பித்து விட்டாள். தனது மாமியாரை சிறு குழந்தை போல் அத்தனை வேலைகளையும் செய்து கொடுத்து பார்த்து கொள்வது மிகவும் சிரமமாக இருந்தது சௌந்தர்யாவுக்கு. ஆரம்பத்தில் கர்சனையோடு செய்தவள் நாட்கள் செல்ல செல்ல அவளின் போக்கும் மாறத் தொடங்கிவிட்டது. அவளின் பேச்சிலும் சரி வேலையிலும் சரி சலிப்பு இருந்தது. மனிதனின் வாழ்க்கை எப்பொழுதும் ஒரே மாதிரியாகவா இருக்கும்? மனிதனின் மானத்தை காக்கும் ஆடைகள் கூட எப்பொழுதும் நிறம் மாறாமலே இருக்க முடியுமா? பழையதாகும் பொழுது ஆடைகள் கூட நிறமும் மாறிவிட்டு அதன் அழகும் போய்விடுகின்றன. மனிதனும் அப்படித்தான். அவனது உணர்வுகள் எப்போதும் ஒரே மாதிரி இருக்கப் போவதில்லை. தனது மருமகளும் தன்னை மாறிவிட்டாள் என நினைத்து கொண்டாள் அமுதவல்லி. ஒரு நாள் சௌந்தர்யா தனது கணவனிடம், என்னால் முடியாதுங்க, இனிமேல் உங்கள் அம்மாவை பார்த்துக்கொள்ள சத்தியமாக என்னால் முடியாது, எங்காவது கொண்டி விட்டுருங்க, இதுக்கு மேலே அவங்களுக்கு வேலையை செய்யணும்னா நான் முடிந்து விடுவேன் போலிருக்கு. என்னொருத்தியால் எல்லா வேலைகளையும் எப்படி பார்க்க முடியும்? பேசாம முதியோர் இல்லத்துல கொண்டு போய் சேர்த்து விட்டுடுங்க வாங்க என்றாள். என்ன செய்யறதுமா, இவ்வளவு காலமும் என் அம்மா உனக்கு உதவியாகத்தானே இருந்தா, இப்ப அவங்களால உதவி செய்ய முடியல, அதனால நாம தானே பார்த்து கொள்ளணும் என்றான் அமுதவல்லியின் மகன். இப்படியே இவர்களது பேச்சுக்கள் தினமும் சண்டையாக மாறி வீடே அமைதி இழந்து காணப்பட்டன. அமுதவல்லியோ மிகவும் வருத்தப்பட்டு விட்டாள். அமுதவல்லிக்கும் எல்லா நோய்களுடனும் இப்பொழுது இருமலும் சேர்ந்து அதுவும் அதிகப்படியாகிவிட்டது.
மருமகள் சௌந்தர்யா எரிச்சல் அடைந்து விட்டாள். தனது மாமியாரை வெறுப்பாக பார்க்க தொடங்கினாள். நீண்ட நாள் வாக்குவாதங்களுக்கு பின்னர் மகனும் மருமகளும் ஒரு முடிவுக்கு வந்தார்கள். அமுதவல்லியை முதியோர் இல்லத்தில் சேர்ப்பதுதான் சரியென்று. ஆனால் இம்முடிவில் அன்பனுக்கு அவ்வளவாக விருப்பமில்லைதான். தனக்கும் நேரமில்லை. தனது மனைவி வெறுப்போடு பார்ப்பதையும் அன்பன் விரும்பவில்லை. அதனால் தான் முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விடுவதாக அவனும் சரியென முடிவெடுத்து விட்டான். இந்த முடிவில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது அமுதவல்லி மட்டுமே. நாளை விடிந்தால் ஆசிரமத்தில் விடுவதாக தீர்மானம் எடுத்து விட்டார்கள். அமுதவல்லியின் கவலைகளை பொருட்படுத்தவில்லை. ஆனாலும் அவளை அறியாமலே கண்ணீர் துளிகள் அருவியாய் ஊற்றெடுத்தது. மனது மிகவும் வலிக்க ஆரம்பித்து விட்டது. பேத்தியை நினைத்து வேதனைப்பட்டாள். பேத்தி வந்து தான் வீட்டில் இல்லாதது தெரிந்தால் வீட்டையே ரெண்டாக்கி விடுவாளே, என்ன நடக்குமோ தெரியாது. பேத்தி அவர்கள் எப்படி சமாளிக்க போறார்களோ என அவளின் நினைப்பு. பேத்தியை இனிமேல் காணவே முடியாது என நினைக்கும் பொழுது அமுதவல்லிக்கு உயிர் போவது போலிருந்தது. இருந்தாலும் ஆசிரமம் போயாகவே வேண்டுமே. தினமும் வீட்டில் நடக்கும் சண்டைக்கு தான் ஒரு காரணமாக இருக்கக்கூடாது. மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு வந்து விட்டாள். அதனாலேயே மறுநாள் விடியலுக்காய் இன்று இரவு தூங்காமல் காத்திருக்கிறாள். அவளின் இருமல் சற்று நேரத்துக்கெல்லாம் நின்று போக தூக்கம் அவள் கண்களை எட்டி பார்த்தன. விடிந்தது கூட தெரியாமல் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள் அமுதவல்லி. சௌந்தர்யா, நான் அவசரமாக வெளியில போயிட்டு வரேன். சில நேரம் வர பத்து மணி ஆகிவிடும். நீயும் ரெடியாகி அம்மாவையும் அவங்களுக்கு தேவையான பொருட்களையும் எல்லாத்தையும் ரெடியா வை சரியா என்று கூறிவிட்டு வெளியில் கிளம்பி போனான் அன்பன். எல்லா வேலைகளையும் அவசரமாக செய்து முடித்தாள் சௌந்தர்யா. இந்த மாமியார் கிழவி இன்னும் தூங்குது, போகணும்ன்ற நினப்பே இல்லை போல என முணங்கிக் கொண்டே மாமியாரின் அறையை எட்டி பார்த்தாள். எங்க அத்தை இங்க வாங்க, உங்க மகன் வெளியில போயிருக்காரு, பத்து மணிக்கெல்லாம் வந்துடுவாரு, சீக்கிரமா குளிச்சு ரெடியாயிடுங்க, மேசையில பிட்டுக்கறியெல்லாம் வச்சிருக்கேன், சாப்பிடுங்க என கூறிவிட்டு கணவன் வரும் வரை டிவி சீரியலில் பார்க்க மூழ்கிவிட்டாள் சௌந்தர்யா. அப்பொழுது வீட்டின் காலிங் பெல் அடித்தது. மனசு ஒரு நிலையில் இல்லாமல் இருந்தாலும் இங்கிருந்து அவசரமாக கிளம்பிவிடணும் என்ற எண்ணம் அமுதவல்லியை துரிதப்படுத்தவே தனது வேலைகளை எல்லாம் முடித்தாள். மருமகளின் பிட்டும் மீனாமும் அவியலும் மிகவும் சுவையாக இருந்தாலும் சாப்பாடு அவ்வளவாக வாயில் இறங்கவில்லை. அப்பொழுது காலிங் பெல்லின் சத்தம் நீண்ட நேரமாக இருக்கிறது என்று மருமகளை சத்தமிட்டு கூவினாள். அவள் எழுந்து சென்று பார்த்த பொழுது அவளின் மகளான ஆனந்தி வீட்டுக்கு வந்திருந்தாள். எவ்வாறு வந்தாய் என்று கேட்பது அறியாமல் அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்தாள் சௌந்தர்யா.
பாட்டி என கூப்பிட்டவாறே இரு கரங்கள் தன்னை அன்போடு இறுக்கி அணைத்ததை உணர்ந்து திடுக்கிட்டு நின்றாள் அமுதவல்லி. என்ன பாட்டி, உங்களுக்கு என்ன அப்படி ஒரு யோசனை? நான் வந்ததை கூட கவனிக்கலையா என கூறினவாறே பேத்தியை பார்த்து இன்ப அதிர்ச்சியானாள். பாட்டியின் கண்களில் வழிந்த கண்ணீரை பார்த்ததும் பதறிப்போனாள் ஆனந்தி. பாட்டி, என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏன் இப்போ இப்படி அழுகுறீங்க என கேட்டாள். பாட்டியோ பதில் கூறாமல் அமைதியாகவே இருந்தாள். பாட்டியின் பக்கத்தில் துணிப்பை இருந்தது. அப்பொழுதுதான் ஆனந்திக்கு உரைத்தது. ஓரளவுக்கு புரிந்து கொண்டாள் நடந்தது என்ன என்பதை. அம்மா ஏதோ சும்மாதான் சொல்கிறாள் என அவளும் நினைத்தாள் முன்ன. இப்போ இப்படி நடக்கும் என அவள் நினைத்து பார்க்கவில்லை. வேகமாக உள்ளே சென்றாள். அவளது அம்மாவோ எந்த ஒரு கவலையுமின்றி மீண்டும் சீரியலில் மூழ்கிக் கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாள் ஆனந்தி. சீரியலில் மருமகளை மாமியார் படுத்தும் கொடுமைகளையெல்லாம் பார்த்து கண்ணீர் சிந்திய வண்ணம் இமை கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள். அம்மா, உங்களுக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி செய்யறீங்க? படிச்சவங்க தானே நீங்க. பாட்டியை எங்கேயும் அனுப்பக்கூடாது. பாட்டி இங்கே தான் இருக்கணும். பாட்டி தான் நமக்கு எல்லாமே. ஒரு வீட்டுக்கு மூத்தவங்க இருப்பதே பெரும் பாக்கியம். அவங்கள விரட்டி விட்டுட்டு நாம மட்டும் இங்க வாழது சரியா? அவங்க இல்லாமலா இன்னைக்கு நாம இங்க எல்லாரும் இருக்கோம்? நாம நல்லா இருக்க காரணமே அவங்க தான். அவங்க நம்மளை ஏற்றி விட்ட ஏணிப்படியில தான் நாம ஏறி வந்திருக்கோம். அவங்கள கண் கலங்க வைப்பது சரியா? நான் சின்ன வயசுல நீங்க வேலைக்கு போன போது என்னை கண்ணாக பார்த்து கொண்டது யாரு? வீட்டு வேலைகளில் கஷ்டப்பட்டது எல்லாம் யாரு? ஏன் உங்களுக்கு சுகமில்லாத போது உங்களை பார்த்ததெல்லாம் யாரு? எல்லாத்தையும் மறந்துருச்சா? பாட்டி இப்ப கொஞ்ச காலமா தான் உடம்புக்கு முடியாம இருக்காங்க. ஆனா உங்களால அவங்கள பார்க்க முடியலல்ல. பேச்சை நிறுத்திவிட்டு சிறிது பெற்றவளை நோக்கினாள் அவள். மகளின் பேச்சால் கண்கள் கலங்கி போய் இருந்தது சௌந்தர்யாவுக்கு. நாம் எப்போதும் நமது குடும்பத்திற்காகத்தான் கவலைப்பட வேண்டும். அம்மா, பாட்டி இனி இங்க தான் இருக்க வேண்டும். பாட்டி இங்க இல்லைன்னா நானும் அவங்க கூட போயிருவேன், இங்க இருக்க மாட்டேன். என் பாட்டியை போல அங்கேயும் நிறைய பாட்டி தாத்தாக்கள் எல்லாம் இருப்பாங்க. அவங்களையெல்லாம் நான் பார்த்துப்பேன். உங்களுக்கு வயதான காலத்தில் பார்த்து கொள்ள உங்களுக்கு ஒரு மகளாக நான் இங்கே இருக்க மாட்டேன். அப்போது உங்களை யார் பார்த்து கொள்வது? அப்பாவுக்கும் வயதாகி விட்டது, அவங்களையும் பார்த்து கொள்ள வேண்டும். உங்களால் எல்லாம் முடியுமா? உறவுகள் இருக்கும் பொழுது அதன் அருமை யாருக்குமே தெரியாதில்லை. அதனால உத உறவுகளை எப்போதும் நம்மோடு தக்க வச்சுக்க தான் பார்க்கணும். சௌந்தர்யாவுக்கு இப்போதுதான் எல்லாம் புரிந்தது. தன் தவறை நினைத்து வருந்தினாள், வெக்கப்பட்டாள். தனது மகள் கண்களை திறந்து விட்டாள் என நினைத்து கண்ணீர் விட்டு அழுதாள். அத்தை, என்னை மன்னிச்சிடுங்க. நான் பெரிய ஒரு தவறு செஞ்சிட்டேன். இனி உங்களை நான் எங்கேயும் விட மாட்டேன். என் தாய் இருந்தா நான் அவங்கள பார்த்துருக்க மாட்டேனா? என் தாய் போல தானே நீங்களும். அதனால உங்களை நான் பத்திரமாக இனிமேல் பார்த்துக்கொள்வேன். அம்மாவின் மாற்றத்தை கண்டு தனது தாயை கட்டி அணைத்து முத்தமிட்டாள் ஆனந்தி. அவர்களின் வீட்டில் இனி பழையபடி மகிழ்ச்சி தாண்டவம் ஆடும்.
நண்பர்களே, நம்மை எவ்வளவு கஷ்டப்பட்டு பெற்றோர்கள் வளர்த்தியிருப்பார்கள். ஆனால் அவர்கள் வயதான பின்பு அந்த நன்றியை நாம் மறந்து விடுகிறோம். நமது தேவைக்காக நாம் ஓடிக்கொண்டுதான் இருப்போம். ஆனால் அவர்கள் அவர்களின் தேவைகளையும் பார்த்து கொண்டு நம்மளையும் கஷ்டப்பட்டு வளர்த்தி ஆளாக்கி இருப்பார்கள். அவர்களுக்கு வயதானால் நாம் கண்ணும் கருத்துமாக நமது குழந்தையை எவ்வாறு பார்த்து கொள்வோமோ அவ்வாறு பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். பாவத்தை சேர்க்காவிட்டாலும் பரவாயில்லை, புண்ணியத்தை நாம் தேடலாம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க. மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம்.